அது ரெண்டு பேரையும் சேர விடாம அப்பாவும் அம்மாவும் பிரிக்கிறாங்க. நான் சேர்த்து வைக்கிறாங்க. இந்த காதலை நான் சேர்த்து வச்சுதான் நினைக்கிறேன். புடிப்பா,
இன்னொரு மேல காணும், ஒரு மேலதான் இருக்கு.
போடுவா போடுவா.
ஹீரோவை போட சொன்ன.
போடுமா போடுமா, இவருக்கு போடுமா. ஓகே. மாங்கல்யம் இருவா மாங்கல்யம் தந்து நானே மம ஜீவன கேசுனா சப்பாதி சர சர சரே. Hi guys, இப்போ அந்த ஏழு நாட்கள் அந்த படம் தான் நான் பார்த்துட்டு வரேன். அந்த ஏழு நாட்கள் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு பாக்கியராஜ் சார் ஞாபகம் வருவாரு. உனக்கும் ஆஹா உனக்கும் ஆஹா உனக்கும் எனக்கும் தான் பொருத்தம் அப்படின்னு அந்த படத்துல பாக்கியராஜ் சாரு அம்பிகா மேடம ஆஹா அம்பிகா மேடமு பாக்கியராஜ் சாரை ஒன் சைடா லவ் பண்ணுவாங்க, காதலுக்காக உருளுவாங்க பரலுவாங்க. அதே மாதிரி இந்த படத்துலயும் பாக்கியராஜ் சார் இருக்காரு. ஆனால் கண்டென்ட் வேற. அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் பயங்கர வித்தியாசம். சார் எதுக்கு சார் இப்ப தொண தொண பேசிட்டு இருக்கிறீங்க? முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கேன். இது நான் சாதாரண படம் நினைச்சிட்டு இருக்கீங்களா? அந்த ஏழு நாட்கள் இந்த அந்த ஏழு நாட்கள் இந்த படத்துல ஹீரோவா நடிச்சிருக்க தம்பி பேரு நான் அஜித் அஜித்தா அஜித் அஜித் தேஜ்.
அஜித்
உண்மையிலே சொல்றேன், இந்த பையன் நடிப்பு எப்படி தெரியுங்களா இருக்கு? காதல் கொண்டேன் படத்துல, சும்மா ஏதோ மைக்குக்காக சொல்ல, காதல் கொண்டேன் படத்துல ஆமா அந்த கிளைமாக்ஸ்ல திவ்யா வேணாம் திவ்யா திவ்யா வேணாம் அந்த மாதிரி நீ நடிச்சிருக்கப்பா. பொதுவாவே நான் வந்து ஆண்களுக்கு முத்தம் கொடுக்க மாட்டேன், அப்படி நடிச்சிருக்க தம்பி. தமிழ் தெரியுமா? நான் சொல்ற புரியுதா? அவ்வளவு சூப்பரா நடிச்சிருக்காங்க. You you saw Kadhal Kondein film, Dhanush film. ஆ அவ்வளோ அதே மாதிரி பெர்ஃபார்மன்ஸ். அவ்வளோதான் எனக்கு இங்கிலீஷ் தெரியும். அதே மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்கீங்க, சூப்பர் சூப்பரா நடிச்சிருக்கீங்க. அதே மாதிரி ஹீரோயின் உங்க பேரு?
ஸ்வேதா, ஸ்ரீ ஸ்வேதா.
ஸ்வேதா, ஸ்ரீ ஸ்வேதா, ஸ்ரீ ஸ்வேதா. இனிமே இந்த படம் பார்க்குறவங்க எல்லாமே சிரி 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 ஹே ஹே சிரிக்குனே ஸ்வேதா. ஏன்னா அதே மாதிரி கிளைமேக்ஸ்ல நீங்களும் அந்த நாய் கடிச்சதுக்கு அப்புறம் அந்த ரேபிஸ்ட் நோய் வருது இல்லையா? சரி ஏதோ ஒண்ணு அந்த அந்த ரேபிஸ்ட் நோய் வந்த உடனே அந்த அந்த நோய் வந்த உடனே உண்மையிலேயே பக்காவான பர்ஃபார்மன்ஸ்.
என்னண்ணா ஹீரோக்கு முத்தம் கொடுத்தீங்க?
நான் சொல்றேன் கேளுங்க. எப்படி ஹீரோயினுக்கு முத்தம் கொடுக்க மாட்டாங்க, புரியுதுங்களா?
கைய
கை கை கொடுப்பாங்க. நான் எதுனா பண்ணுவேன், அப்புறம் நீங்க வந்து அது எதுனா இது பண்ணுவீங்க. அது இல்ல, India is my country, all brothers and sisters, சரிங்களா?
தம்பி ரயிறு கொடுத்துறாதீங்க.
இருந்தாலும் நீங்க சிஸ்டர் இல்ல, ஓகே? அந்த மாதிரி பெர்ஃபார்ம் உண்மையிலே சொல்றேங்க. இவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு இடத்துல மச்சம் இருக்குதுங்க கண்டிப்பாக. அந்த மச்சம், அந்த மச்சத்தை நான் பார்த்துட்டேன். நீங்க பாத்தீங்களா? நீங்க பாத்தீங்களா? நான் பார்த்தையா?
எங்க பாத்தீங்க?
ஏமா நீங்களே காட்டுங்க அந்த மச்சத்தை. இங்க பாருங்க, இங்க பாத்தீங்களா மச்சத்தை? எப்படி நயன்தாரா அவர்களுக்கு மூக்குக்கு கீழே மச்சம் இருந்து அது ஒரு ராசியா இருந்துச்சோ, அதே மாதிரி இந்த சிறி சிறி ஸ்ரீ சுரேதா அவர்களுக்கு இந்த
ஸ்ரீ ஸ்வேதா.
ஸ்ரீ சுவேதானா?
இந்த இருங்கப்பா, இந்த தாடைக்கு கீழே புரியுதுங்களா, இந்த இடத்துல ஒரு ஒரு அருமையான மச்சம். அந்த மச்சம் தாங்க உங்களுக்கு ராசியா வர போறது. இந்த இடம் மச்சம் மட்டும் இல்ல, கொஞ்சம் ரைட்ல திரும்பினீங்க லெப்ட்ல திரும்ப அங்கேயும் ஒரு மச்சம், கரெக்டா? அந்த அளவுக்கு நான் வந்து இந்த அந்த ஏழு ஏழு நாட்களா நான் வந்து வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். அவங்களுக்கு மொத்தம் ஏழு மச்சம் இருக்கு. நான் ரெண்டு மச்சம் தான் சொல்லியிருக்கேன். இன்னும் அஞ்சு மச்சம் நீங்க வந்து அஞ்சு ஏழு அந்த ஏழு நாட்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. உண்மையில அந்த மாலையா குடா, அந்த மாலையா குடா.
மகளிர் மகளிர் இயக்கம்.
இந்த படத்துல ஹீரோவும் ஹீரோயினும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக அவ்வளவு துடிக்கிறாங்க, வெடிக்கிறாங்க, படிக்கிறாங்க, முடிக்கிறாங்க. ஆனா அது ரெண்டு பேரையும் சேர விடாம அப்பாவும் அம்மாவும் பிரிக்கிறாங்க. நான் சேர்த்து வைக்கிறாங்க. இந்த காதலை நான் சேர்த்து வச்சுதான் நினைக்கிறேன். புடிப்பா,
இன்னொரு மேல காணும், ஒரு மேலதான் இருக்கு.
போடுப்பா, போடுப்பா. ஓ சூப்பர். இன்னொரு மாலை
ஹீரோவை போட சொன்ன
போடுமா, போடுமா, இவருக்கு போடுமா. ஓகே.
தாலி தாலி.
மாங்கல்யம் இருவா, மாங்கல்யம் தந்து நானே நம ஜீவன கேசுனா சப்பாதி சர சர சரே. உண்மையிலேயே இவங்க காதலை சேர்த்து வச்சது வந்து அந்த ரேபிஸ்ட் வந்து தான் சேர்த்து வச்சது. அந்த அந்த ரேபிஸ்டுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். கொஞ்ச நாளாவே அந்த நாய்க்கடி வந்ததுனால அந்த ரேபிஸ்ட பத்தி எல்லாரும் வந்து என்னென்னோ பேசிட்டு இருந்தாங்க. ரேபிஸ்ட் இந்த தம்பி தான் மியூசிக் டேரக்டரா நீங்க? மாலை காலி ஆகி போச்சு. மாங்கல்யம் தந்து நானு. இந்த தம்பிக்கும் விரைவில் ஒரு நாய்க்கடி ஏற்பட்டு இவர் இவருக்கும் ஒரு ரேபிஸ்ட் வரணும், சரிங்களா? வாழ்த்துக்கள். அதே மாதிரி படத்துல கிளைமேக்ஸ் ஃபைட்டு சும்மா சூப்பரா இருக்கு. இந்த ஃபைட் மாஸ்டர் பேர் என்னன்னு தெரியலையா?
ராகேஷ் மாஸ்டர்.
ராகேஷ் மாஸ்டர். ஆ ராகேஷ் வந்திருக்காரா? வந்திருக்காரா? வாங்க. டேய் நீயே வா. எப்பா இந்த தம்பி எனக்கு தெரியும்பா, இவங்க அப்பா எனது நண்பர். நாங்க ஃபைட் பண்ணும்போது உருண்டு வாங்க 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 வாங்க, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இவருக்கு நான் ஏற்கனவே நாய் கடிச்சிருச்சு, இவரை ஒன்று கடிச்சிருச்சாப்பா. இவருக்கும் விரைவில் ஒரு நாய் கடிச்சு ஒரு ரேபிஸ்ட் ஆகணும். அதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மாலை காலி ஆகி போச்சு, அதனால பூ மட்டும்தான். மாங்கல்யம் தந்து நானு. உண்மையிலே சொல்றாங்க, இந்த படத்திற்கு அவார்டு தர படத்தோட டைரக்டர் வந்திருக்காரா? டைரக்டர் பேர் என்ன சார்? ரோகிணியா?
சுந்தர் சுந்தர்
சுந்தர். அந்த சுந்தர் இயக்குனர் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன் சார். இந்த படத்துல உங்களோட டைரக்ஷனையும் தாண்டி ஸ்கிரீன் பிளே ஒரு ஒரு இடத்துலையும் ட்விஸ்ட் சார். அது வந்து விரைவில் பாருங்க. இந்த வருடத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்களுக்கு அவார்டு கொடுக்கலன்னா பாருங்க இந்த படத்திற்கு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஸ்கிரீன் பிளே. அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். தயாரிப்பாளர் பேர் என்ன? முரளியா? ஏதோ முரளி தமிழ் முரளி கவிதாஸ், உங்களுக்கும் கபீர்தாஸ், முரளி கபீர்தாஸ் உங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
முரளி கபீர்தாஸ்.
ஏன்னா நம்ம ஏதோ ஒரு படம் தயாரிச்சோம் அப்படின்னு மட்டும் இல்லாம நல்ல ஒரு தரமான படம் தயாரிச்சிருக்கையா அப்படின்ற ஒரு ஒரு நேர்த்தியான ஒரு படத்தை கொடுத்துருக்கீங்க. அந்த தயாரிப்பாளர் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த மாதிரி ஏதோ ஏதோ ஒரு ரெண்டு ரெண்டு ஏமா ஏமா இங்க வா, இங்க வாமா, இங்க வாங்க. என்ன என்ன அர்ஜென்ட், இங்க வாங்க, இங்க வாங்க. பாத்தீங்களா, பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒருத்தர் வந்து அடுத்த படத்துக்கு இந்த பொண்ணை வந்து கமிட் பண்றாரு. அந்த அளவுக்கு இந்த படத்துல இந்த பொண்ணு வந்து பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. மொத்தத்துல இந்த மாதிரி ஒரு ஒரு தரமான படத்தை கொடுத்த தயாரிப்பாளர் அவர்களுக்கும் இயக்குனர் அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். முக்கியமாக அந்த ரேபிஸ்ட கொடுத்த அந்த ரேபிஸ்ட் அவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. இன்னும் இந்த படத்தை பத்தி சொல்றதுக்கு நிறைய இருக்கு. ஏன்னா நான் ரெண்டு மச்சம் தான் சொல்லியிருக்கேன், இன்னும் அஞ்சு மச்சம் நீங்க படம் பார்க்கும்போது தெரியும், சரிங்களா? உண்மையிலேயே சூப்பருங்க. மற்றும் இதுல நடிச்சிருக்க அனைத்து கதாபாத்திரங்களுமே நல்லா சூப்பரா நடிச்சிருக்காங்க. உண்மையிலேயே ஸ்கிரீன் பிளே தாங்க இந்த படத்துக்கு. ஸ்கிரீன் பிளே தான் இந்த படத்திற்கு. இந்த புறாத வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. வெந்து தணிந்தது காடு. அந்த டேய், அந்த ஏழு நாட்களுக்கு வணக்கத்தை போடு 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 போடு. அதை விட்டம்பா, அந்த ஏழு நாட்களும் தாண்டி அந்த ரேபிஸ்டுக்கும் வணக்கத்தை போட்டுருக்குப்பா. ஏன்னா இந்த படத்துல அந்த ரேபிஸ்ட் இல்லைன்னா படமே இல்லைங்க. உண்மையிலேயே அந்த நாய்க்கும் என் மனமார்ந்த, அந்த தெருநாய்க்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் அந்த நாயை கடிக்கிறது நல்ல ஒரு அழகான ஹீரோயினா பார்த்து கடிச்சிருக்கு பாத்தீங்களா, அதுதாங்க ஹீரோயின், அதுதாங்க அந்த நாய். அந்த ரேபிஸ்டுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நன்றி.